ஹலோ நேயர்களே இன்றைக்கி உங்களை நம்ம நெப்போலியன் ரியல் எஸ்டேட் சேனல் மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க நேயர்களே நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க ரோடு பேஸில் ஈரோடு மாவட்டத்தில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் அப்போ தான் நீர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க ஈரோடு மாவட்டத்தில் நம்ம கவுந்தப்பாடியிலேருந்து சிறுவலூர் போகிற ரோட்லிங்க வெள்ளாங்கோவில் பஸ் இருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம நிலம் அமைஞ்சிருக்குங்க நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா தடத்தில் அமைஞ்சிருக்குங்க ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் விவசாய பூமிங்க ரோடு பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எண்பது அடி அளவு வருங்க நம்ம நிலத்துக்கு நல்ல அருமையான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க செம்மண் பூமிங்க விற்பனைக்கு உள்ளது சுற்றி எல்லாம் விவசாய பூமி நல்ல நல்ல நீர்வளமிக்க ஏரியால நமக்கு நிலம் கிடைச்சிருக்குங்க நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு இங்கே விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது மொத்தம் ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க நம்ம நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க மொத்தமாக ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கும் சேர்த்து மொத்தமாக எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க விலை ஃபைனலில் கிடையாதுங்க பேசிக்கலாமங்க இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க விசாரிங்க நேரில் போய் பாருங்கள் விலை ஃபைனல்னு கிடையாதுங்க குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே மிகுந்த நன்றிங்க